ஏகனை போற்றி, இணையாளும் ஈசனை போற்றி, பிரணவத்தின் பொருள் தந்து தகப்பன் சுவாமி என்று பெயர் கொண்ட என் குருநாதா போற்றி. ஸ்கந்தாசனம். இளைஞர்களே, எல்லோரும் சுகமாகவும் சந்தோஷமாகவும் இருக்கிறீர்களா? கண்டிப்பாக இருப்பீங்க, இருக்கணும். எல்லாருமே மனசுக்கு நிம்மதியாக வாழ கற்றுக்கலாம். அதுவே வாழ்க்கையின் மிக அருமருந்து. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளராக இருக்கீங்க அப்படின்ற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இன்றைய பதிவு நமது கும்பராசி நேயர்களுக்கு சனிப்பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம். பட்டு மாள்றோம் யா, எங்களால் முடியல, எப்போ இது வந்து எங்களுக்கு நிவர்த்தி ஆகும் கொஞ்சம் சொல்லுங்களேன் அப்படிங்கிறது. சனிப்பெயர்ச்சி எப்போ அப்படிங்கிறத பார்ப்போம். 29/3/2025 அன்று இரவு 9:15 10:15 வரைக்கும் சனி உங்களுடைய ராசியிலிருந்து உங்களுக்கு இரண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய மீன ராசிக்கு செல்லக்கூடிய ஒரு காலம். அந்த நேரத்தில் வந்து அது கிழமையை வந்து சனிக்கிழமை தான். இந்த நேரத்தில் சந்திரன் வந்து ரேவதி நட்சத்திரத்தை தான் ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கார். ரேவதி சனி பிறந்த நட்சத்திரம், சனியினுடைய ஜென்ம நட்சத்திரமே ரேவதி தான். இப்போ இந்த மாதிரியான ஒரு அற்புதமான நாளில் வந்து உங்களுக்கு உங்களுடைய ராசியில் இருந்து விலகக்கூடிய சனி அப்படின்னு சொல்ல, பொதுவாக வந்து ஜென்மத்திலிருந்து சனி விலகிருச்சுங்க, அப்போ சுறுசுறுப்பு வரும், சோம்பேறித்தனம் இருக்காது, தடை தாமதங்கள் இருக்காது, எல்லாமே எதிர்பார்ப்புகள். அதே மாதிரி வந்து உங்களுக்கான அனைத்து யோகங்களும் உங்களுக்கு முன்னால் இருக்குது. நமக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே முன்னால் இருந்தாலும் அதை நம்ம போய் நாடி போகிறது கிடையாது. இதுதான் ஜென்மச்சனி. முன்னாலேயே இருக்கும், கை கட்டுற அளவில் வாய்ப்புகள் நிறைய இருக்கும். நம்ம போவோம் வா அப்படியே நழுவி போயிடும். ஏன்னா அது நம்ம ஒருத்தர் பார்த்து எதிர்பார்த்து நம்ம போனோம், அவர் இருக்கேன்னு சொல்லி ஃபோன் பண்ணி வர சொன்னார். இப்போ போன உடனே அவருக்கு அவசர வேலைன்னு அவர் வெளியே போயிட்டார். என்ன நம்மளுடைய நிலைமை இப்படி இருக்குது, நம்ம இதுக்கு தான் பிறந்தோமா, நமக்கு இதுக்கு மேலே ஏதாவது கடினமான ஒரு விஷயங்கள் வருமா அப்படிங்கிறத சொல்கிறவன் தான் ஜென்மச்சனி. எப்போவுமே சனி லக்கணத்தில் வந்து தோதான லக்கணங்கள் இருந்தால் சூப்பராக இருக்கும், அட்டகாசமாக தூக்கி விட்டுருவார். ஏன்னா ஏழாம் இடத்துல தான் அவர் வந்து திக்பலம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல வர்றார். அப்போ லக்கணத்திலேயோ ராசியிலே இருக்கும் பொழுது அந்த சனி முழுமையாக பலம் இழந்த கிரகமாக இருக்கிறதுனால தான் உங்களுக்கு வந்து அந்த பிரச்சனைகளை நிறைய தர்றான். அப்போ கர்மகாரகன் அப்படின்னு சொல்லக்கூடியவன், ஜீவனக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடியவன், அந்த ஜீவனக்காரகனும் கர்மகாரகனும் கர்மம் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகமும் ஜீவனம் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகமும் சந்திரன் மேலே ட்ராவல் பண்ணும்போது கல்யாணத்துக்கு வந்து பொண்ணு பார்த்துருப்பாங்க, மாப்பிள்ளை பார்த்துருப்பாங்க, தட்டி போயிடும். இது மொதல் சுத்தாக இருந்ததுன்னா கண்டிப்பாக தட்டி போயிடும். அல்லது வந்து கல்யாணம் மணவரை வரைக்கும் போயிட்டு விலகி போயிடும், பொண்ணோ மாப்பிள்ளை விலகி போயிடும், நின்று போயிடும். இதெல்லாம் நிறைய நடக்கும். இது வரைக்கும் பசியே இருக்காது. உங்களுடைய ராசிக்கு 12 இருக்கும்போது தூக்கம் போயிடும், உங்கள் ராசிக்கு வரும்போது பசி வந்துடும். எப்போவுமே ஏழரை சனி அன்னதரித்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய சனி அன்னம், சனி வந்து நிறைய பசியை கொண்டவன், உழைப்பான். அதாவது சதா சர்வகாலம் உழைத்து கொண்டே இருக்கக்கூடியவனுக்கு கொடுமையான வியாதி அப்படின்றது பசி. இந்த சனி சந்திரன் மேலே போகும்போது யூஸ்வலாகவே பசிக்க ஆரம்பிச்சிடும். மொதல் சுத்தாக இருந்ததுன்னா நிறைய பசிக்கும். குழந்தைய அது வரைக்கும் சாப்பிட்டே இருக்க மாட்டாங்க. சாப்பிடாத குழந்தைகளுக்கு வந்து ஜென்மத்தின் மேலே சனி போகும்பொழுது, சந்திரன் மேலே சனி போகும்போது அதிகமான பசி எடுக்கும், நிறைய சாப்பாடு வேணும் அப்படின்னு கேட்கும். அந்த நேரத்தில் வந்து அந்த வியாதிகள் கூட கொஞ்சம் கொஞ்சம் வெளியே போயிடும். ஏன்னா இம்யூனிட்டி குறைஞ்ச குழந்தைகளாக இருக்கும். 12ஆம் இடத்துல இருக்கும்பொழுது தூக்கம் இருந்திருக்காது, நிறைய கால் அடிபடவும் பாதங்கள் வந்து சொறி வரவும் அதில் வந்து சிரமங்களை எல்லாம் உருவாக்கும். 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி ஜென்மத்துக்கு வரும்போது என்ன பண்ணும் அப்படின்னா நிறைய பசியை குடிக்கும். பசியை கொடுக்கும் பொழுது சந்திரன்னா உணவு, சனினா பசி. அப்போ சந்திரன் மேலே ட்ராவல் பண்ணக்கூடிய சனி அப்படின்றது வந்து பசி அதிகமாக கொடுக்கும். இது வரைக்கும் நிறைய வந்து அந்த சாப்பாட்டுக்கு இல்லாமல் அலையக்கூடியதும் ஒன்று. இதில் சனி வரும் பொழுது சந்திரன் மேலே சனி போகும்போது பசி வரும்னு சொல்லக்கூடிய காலகட்டத்தை காட்டிலும் பணமே இருந்தாலும் நமக்கு சாப்பாடு கிடைக்காது அப்படின்ற ஒரு சூழ்நிலையும் உருவாக்கும். அந்த ஒரு சூழ்நிலையை உருவாக்குவன் ஜென்மத்தில் வரக்கூடிய சனி. அதே மாதிரி வாய்ப்புகளை நழுவ விடக்கூடியவனும் ஜென்மத்தில் வரக்கூடிய சனி. ஏன்னா இவர் 3, 7, 10 பார்வைகளில் பார்ப்பார். 10ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய நமக்கான வாய்ப்பு, 7ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய நமக்கு வாய்ப்பை அழிக்கக்கூடியவர்கள், 3ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய முயற்சி. அப்போ இந்த 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய முயற்சி நழுவ போகும்போது 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய வாய்ப்பை வச்சுக்கிட்டே இருந்தாலும் இந்த 10ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய வாய்ப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு நமக்கு கிடைக்காம போயிடும். அப்போ பல வாய்ப்புகளை நழுவ விட்டவர்கள் நீங்கள். இப்போ உங்களுக்கு அந்த வாய்ப்புகளெல்லாம் வருமா அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். 2ஆம் இடத்துக்கு போகக்கூடிய சனியினுடைய அமைப்பு பொதுவாக ஜென்மத்தில் இருக்கும் பொழுது மெடிடேஷன் பண்ணணும். நல்ல தெளிவான முறையில் உங்களுடைய உடலையும் மனசையும் சுத்தப்படுத்திக்கணும். இதுதான் ஜென்மத்தில் இருக்கக்கூடிய சனியினுடைய அமைப்புக்கு பரிகாரம். ரொம்ப சிம்பிளான பரிகாரங்க. நீங்கள் போயிட்டு எள்ளு விளக்கு போட்டு நீங்கள் சனீஸ்வரன் 9 சுற்று சுற்று, 27 சுற்று சுற்று, 37 சுற்று, வேஸ்ட். எதுவுமே நீங்கள் எடுத்துக்கக்கூடிய முறையில் தான் கிரகங்கள் உங்களை ஆட்கொள்ளும். கிரகத்தினுடைய பரிபாலனம் கோயில் இருக்குது, அதெல்லாம் இல்லைன்னெல்லாம் நம்ம சொல்லவே முடியாது, அது மறுக்கவும் முடியாது. சில இடங்களில் இருக்குது, பல இடங்களில் இல்லை. நம்ம வேணும்னே போயிட்டு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, காலையில் சனிக்கிழமை காலையில் எழுந்திரிச்சோன்னே உனக்கு ஏழரை நாட்டு சனியப்பா நீ ஓடு கோயிலுக்கு அப்படின்னு சொல்லிட்டோம்னா அவன் கோயிலுக்கு போயிட்டு திரும்ப வரக்கூடிய அமைப்பு அப்படின்றது வந்து அந்த நேரத்தில் அவனுடைய நேர மிகுதியை அவன் வந்து செலவு பண்ணக்கூடிய காலகட்டத்திலும் அந்த நேரத்தில் எங்கேயோ கோயிலுக்கு போயிட்டு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, காலில் அடிபட்டுருச்சு, கால் குத்திருச்சு, காலில் முள்ளு பட்டுருச்சு, காலில் தான் வரும் பூராமே வரும் ஏழரை சனி அப்படின்னு சொல்லக்கூடியது. அப்போ அந்த இதை விட்டுட்டு பிறருக்கு உதவக்கூடியது, தன்னை பக்குவப்படுத்தி கொள்ளக்கூடியது. உடலும் மனமும் தூய்மையாக இருக்கும் பொழுது ஜென்மச்சனி யாரையும் எதுவும் பண்ணாது. நீங்கள் வேணால் அது இருந்து பாருங்கள், அது நான் எப்படி இருக்குது பலன் அப்படின்றத மட்டும் நீங்கள் டெஸ்ட் பண்ணி பாருங்கள். இப்போ மீனராசிக்கு வருது இல்லையா, அந்த மீனராசிக்காரங்க வந்து உடலும் மனமும் தூய்மையாக இருக்கக்கூடியவன். கபடி இருக்கக்கூடாது, கள்ளம் இருக்கக்கூடாது, சூதி இருக்கக்கூடாது. இதுதான் சனிக்கு பிடிக்காது. ஃப்ராங்காக இருந்து பாருங்கள், அழகாக இருக்கும். நீ ஏழரை சனி வா பார்க்கலாம், மோதி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம சேலஞ்சு பண்ணலாம் சனிக்கிட்ட. சனிக்கிட்ட சேலஞ்சு பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்றது வந்து உள்ளமும் உடலும் தூய்மையாக இருக்கக்கூடியவங்களுக்கு. யாரையாம் பாரு, ஆஞ்சநேயரை ஏன் கும்பிட சொல்கிறேன்? உள்ளமும் உடலும் தூய்மை, எதுவுமே உள்ள அணுக முடியாது. ஐயப்பனை கும்பிட சொல்கிறேன் ஏன்? ஏழரை சனி நடக்கக்கூடிய காலத்தில் ஐயப்பனை வணங்கக்கூடியது, உருவம் இல்லாத இறைவர்களை வணங்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடியது ஏன் சொல்கிறாங்க அப்படின்னா, அங்கே உள்ளத்தில் வந்து எந்த ஒரு கபடு சூது எதுவுமே கிடையாது. அப்போ அந்த சூதுவாது கபடுகள் இல்லாத ஒரு இதயம் அப்படின்னு சொல்லக்கூடியது தன்னுள்ள இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களை ஏழரை நாட்டு சனி எதுவுமே பண்ணாது. இதை விட்டுட்டு போயிட்டு ஏழரை சனிக்கு போயிட்டு 7.5 வருஷம் போயிட்டு காலையில் சனிக்கிழமை சனிக்கிழமை போயிட்டு தீபம் போட்டுட்டு இருக்கிறத காட்டிலும் அங்கே இருக்கிறவங்களுக்கு ஏதாவது உதவி செஞ்சீங்கன்னா இது நல்லது, அதை விட நல்லது.
உங்களுடைய மனதை பக்குவப்படுத்துவதற்காக தியானம், வழிபாடு, இது ரெண்டையுமே நீங்கள் வந்து நீங்கள் விரும்பிய நேரத்தில் எடுக்கலாம். நித்திய கடமையாக இருக்கக்கூடியது தூய்மையான மனசு, அடுத்தவங்களுக்கு உதவக்கூடிய எண்ணம், இது ரெண்டு இருந்ததுன்னா ஜென்மத்தில் இருக்கக்கூடிய சனி, 12ல் இருக்கக்கூடிய சனி, 2ல் இருக்கக்கூடிய சனி எதுவும் செய்யாது. அப்போ ஜென்மத்தில் இருக்க வரைக்கும் இந்த பிரச்சனைகளை பண்ணிச்சு. அதுக்கு அடுத்தது வந்து ரெண்டாம் இடத்துக்கு போகக்கூடிய, பொதுவாக ரெண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த நேரத்தில் நீங்கள் செய்ய வேண்டியது வந்து பொதுவாக வாயை மூடிக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். வாயில் வரக்கூடியது மந்திர சொற்களாக வந்தால் நன்மை, இனிமையான சொற்களாக வந்தால் நன்மை, தெளிவான சொற்களாக வந்தால் நன்மை. அடுத்தவங்கள வந்து அந்த வியாக்கியானம் பேசாமல் இருந்தீங்கன்னா நல்லது. இந்த குசு குசு கசகசன்லாம் பேசுவாங்க இல்லையா, அடுத்தவங்களை பற்றி புரணி பேசுறது, இது முழுமையாக நீங்கள் வந்து தவிர்க்கணும். ரெண்டாம் இடத்துக்கு வருது அப்படின்னாலே தனஸ்தானம், அது வாக்குஸ்தானம். வாக்குச்சனி கோப்பை கெடுக்கும் அப்படிம்பாங்க. எதையாவது ஒன்று சொல்ல, பகலில் பார்த்து பேசி இரவில் அதையும் பேசாத அப்படின்னு சொல்கிற மாதிரி எதையுமே பேசாமல் மியூட் பண்ணுறது நல்லது. முடிஞ்சால் அவாய்ட் பண்ணிட்டு போயிடுறது இதை விட சால சிறந்தது. அப்போ ரெண்டாம் இடத்துக்கு வரக்கூடிய சனிக்கு நம்ம முதல்ல இருக்கக்கூடிய விஷயம் அப்படின்றது வந்து வாயை அடக்கிக்கணும் அப்படின்றத மொதல் பரிகாரமே. அடுத்து அடிக்கடி முகம் கழுவும் பழக்கம் இருந்தால் கண்டிப்பாக கழுவிட்டுருங்க. எப்போவுமே எந்த இடத்துல சனி உட்காரனோ அந்த இடத்த வந்து கொஞ்சம் அசிங்கப்படுத்துவாங்க. அப்போ அந்த அசிங்கப்படுத்தக்கூடிய அமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடியது இரண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது கண், காது, மூக்கு, பல்லு, வாய், நெற்றி, முகவாய்க்கட்டை வரைக்கும் வந்து ரெண்டாம் இடமாக தான் வரும். இப்போ இது அடிக்கடி வந்து நீங்கள் தண்ணி கொண்டு நீங்கள் தொடச்சிக்கிட்டீங்க அப்படின்னா சந்திரன் தான் தண்ணி. அப்போ அந்த தண்ணியை கொண்டு நீங்கள் தொடச்சிக்கிட்டே இருக்க இருக்க அடிக்கடி முகம் கழுவுங்க, நிறைய தடவை கழுவுங்க. ஒரு நாளைக்கு ஒரு 4-5 டைம், 7 டைம், 8 டைம் கூட நீங்கள் முகத்தை கழுவி ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா எப்பவுமே உங்களுடைய வாய்ச்சொல் வந்து தெளிவான முறையில் வரும். எப்போவுமே டக்குன்னு ஒரு வலிப்பு வந்தவங்களுக்கு இந்த சனி ராகுனுடைய காம்பினேஷன் தான் வலிப்பு. அதுக்கு தான் இரும்பு கொடுப்போம். இரும்பு பத்தாதவங்களுக்கு சனி நீச்சமாகி, சனி வக்ரமாகி, அல்லது சனி மறைந்து சனி முழுமையாக அஸ்தங்கமானவங்களுக்கு வலிப்பு நோய்கள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இது வந்து சனியோடு 5, 9 ராகு சம்பந்தப்பட்டால் வலிப்பு, சனியோடு 5, 9 கேது அல்லது மாந்தி சம்பந்தப்பட்டால் வலிப்பு வரும். அப்போ அந்த வலிப்புக்கு வந்து நம்ம என்ன கொடுப்போம்னா இரும்பு கொடுப்போம். அது மாதிரி இந்த சனியினுடைய அமைப்பை நம்ம வந்து விளக்கணும் அப்படின்னா நீங்கள் அடிக்கடி முகம் கழுவிட்டு இருக்கிறது ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனியினுடைய அமைப்புக்கு அருமையானது ஒரு பரிகாரம். அப்போ அந்த அடிக்கடி அந்த முகத்தில் வந்து தண்ணி படும் பொழுது அந்த என்ன உணர்வுகளை அவங்க வந்து அந்த தண்ணி மாற்றும். அப்போது வெளியே வரக்கூடிய சொற்கள் வந்து நன்மையான சொற்களாக இருக்கும். நமக்கு பாதகத்தையும் குந்தகத்தையும் விளைவிக்காத ஒரு சொற்களாக வெளியே வரும் பொழுது இரண்டாம் இடத்து சனி பெருசாக அவங்கள வந்து பாதிக்காது. இவருடைய பார்வை அப்படின்னு சொல்லக்கூடியது 4, 8, 11ஆம் இடத்துக்கு வருது. நாலாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய சுகஸ்தானம். பொதுவாக நான்காம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது உங்களுடைய உடம்பில் பார்த்தோம்னா மார்பு அல்லது மார்புக்குள்ளே இருக்கக்கூடிய ராஜ உறுப்புகள் அப்படின்னு சொல்லக்கூடிய இதயம், நுரையீரல், இந்த ரெண்டையுமே வந்து சுவாசம் அப்படின்றத வந்து தெளிவான முறையில் வச்சுக்கணும். அப்போ வந்து அந்த லாகரி வஸ்துக்களை வந்து இப்போ கொஞ்சம் அடக்கிட்ட மாதிரி லாகரி வஸ்துக்கள் போகிறதே இந்த வழியாக தானே போகும். இதை வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிட்டோம்னா நல்லாயிருக்கும்.
இதனுடைய தன்மை வந்து உங்களுக்கு கெடுதை தான் கொடுக்கும், நன்மையை தராது. இந்த நேரத்தில் வந்து ஸ்மோக் பண்ணுறவங்களோ அல்லது வந்து மது அருந்தவங்களுக்கு வந்து கொஞ்சம் கடினமான ஒரு காலகட்டத்தை தரும். 8ஆம் இடத்தையும் அவர் பார்க்குறாரு. 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி 8ஆம் இடத்துல பொதுவாக சனி இருக்கும் இடத்தை காட்டிலும் பார்வை செய்யும் இடத்தை நிர்மூலம் செய்வார் அப்படின்றதுனால 2ஆம் இடத்து சனி கூட பெருசாக வந்து பாதிக்காது. பொருளாதாரத்தில் வந்து கொஞ்சம் அதாவது வந்து வரும், கொஞ்சம் லேட்டாக வரும், அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. இன்றைக்கு கிடைக்கக்கூடிய பணம் ஒரு வாரம் கழித்து கிடைக்கும், வேற ஒன்றும் கிடையாது. இன்றைக்கு ஒருத்தர் சொன்ன சொல்லு நமக்கு அந்த சொல்லை அவர் காப்பாற்றுறது கொஞ்சம் நாளாகும், அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. அதே மாதிரி வீட்டுக்குள்ளே வந்து குடும்பத்துக்குள்ளே சண்டை வழக்குகள், கணவன் மனைவி, இளம் கணவன் மனைவி தம்பதியர்கள் இருந்தாங்கன்னா அடிக்கடி சண்டை வரும் போகும். அது வந்து ஊடல் கூடல் இது மாதிரி போயிட்டே இருக்கும். இதில் வந்து ஒரு 40 வயசு 45 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு வந்து குடும்பத்தில் சண்டை வந்துருச்சு அப்படின்னா கொஞ்சம் சிரமத்தை கொடுக்கும். ஆனாலும் அது இரண்டாவது சுற்றாக வரும், அது பெருசாக வந்து பாதிக்காது, நல்ல முறையில் போயிட்டுருக்கும். அப்போ இந்த இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனிக்கு நம்ம செய்ய வேண்டியது அப்படின்றது வந்து அடிக்கடி முகம் கழுவிக்க வேண்டியது. 8ஆம் இடத்துக்கு அவருடைய பார்வை அப்படின்னு சொல்லக்கூடியது இது முதல் சுற்று, ரெண்டாவது சுற்று, மூணாவது சுத்தாக இருந்தாலும் அது பாதிக்கும். அப்போ அந்த 8ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துக்கு வந்து 2ஆம் இடத்துல சனி இருக்கக்கூடிய அமைப்பில் 8ஆம் இடத்துக்கு பார்க்கக்கூடிய பார்வை அப்படின்னு சொல்லக்கூடியது இது மானம், அவமானம், அசிங்கம், சிறு சிறு பயணங்களில் வந்து நமக்கு மிகப்பெரிய கடினங்களை உருவாக்குவது, கடினமான அமைப்புகளை உருவாக்குவது, அடுத்த பாலினத்தால் நமக்கு வரக்கூடிய இன்னல்கள், அவங்களால் வரக்கூடிய சிரமங்கள், அவப்பெயர்கள், இது எல்லாமே ஓரளவுக்கு அது செய்யும். இதே மாதிரி இந்த நேரத்தில் வந்து உயரமான இடங்களுக்கு போவதை தவிர்க்கணும். அந்த உயரமான இடங்களுக்கு போவதை தவிர்த்துக்கிட்டாலே ஓரளவுக்கு நன்மையை தரக்கூடியது. அதே மாதிரி வந்து நம்ம உயரமான இடத்துல கிணத்தை கிணத்தை எட்டி பார்க்குறது அப்படிங்கிறத வந்து கொஞ்சம் இந்த நேரத்தில் வந்து தவிர்த்துக்குங்க, அது வந்து நன்மையை தரக்கூடிய அமைப்பு. அதேமாதிரி 11ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துக்கு பார்வை விழுவது அப்படின்றது வந்து அபிலாசைகளை உருவாக்கக்கூடிய இடம் அது. அந்த அபிலாசைகளை உருவாக்கக்கூடிய இடத்திற்கு பார்வை விழுகக்கூடியது வந்து கண்டிப்பாக ஏதோ ஒரு மாய வலையில் சிக்கக்கூடிய ஒரு அமைப்பு கண்டிப்பாக அது வரும். அதனால் அதை தவிர்த்துக்கிறது நல்லது. எண்ணம் செயல் இரண்டும் ஒருங்கே இணைந்து தெளிவான தீர்க்கமான சிந்தனையோடு நீங்கள் நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா இரண்டாம் இடத்து சனி பெருசாக பாதிக்காது. மெடிடேஷன் பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். மெடிடேஷன் ஒன்று தான் இதுக்கு. எண்ணத்தையும் செயலையும் ஒன்று பண்ணணும்னா மெடிடேஷன் தான். மெடிடேஷன் பண்ணிங்கன்னா ஞாபக சக்தி வரும். ஞாபக சக்தி வந்ததுன்னா உங்களுக்கு தேவையில்லாத சொற்கள் வெளியே வராது. நிதானிச்சு பேசுவீங்க, நிதானமாக பேசுவீங்க. அதனால் உங்களுக்கு எந்த விதமான பழுதும் வராது. அதனால் நீங்கள் வந்து மெடிடேஷனை வந்து பிரதானமாக எடுத்துக்கிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். இதை வந்து நீங்கள் நிச்சயமாக செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நன்மையை தரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். ரெண்டாம் இடத்துல ஏற்கனவே ஏதோ ஒரு கிரகம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அந்த கிரகத்தை பொறுத்து உங்களுக்கு பலன்கள் மாறுவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. இந்த இடத்துல சூரியன் இருந்தால் அப்பா பையனுக்கு ஆகாது. அப்பா பையனுடைய உறவில் வந்து பெரிய பெரிய சிக்கல்கள் உருவாக்கும். இந்த நேரத்தில் வந்து பாக தகராறுகள், பங்கு தகராறுகள், அண்ணன் தம்பிக்குள்ளே இருக்கக்கூடிய பாக பங்கு தகராறுகள் நிறைய வந்து வலுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உஷார், கவனமாக பார்த்துருந்துக்குங்க, தெளிவான முறையில் நடந்துக்குங்க. அவங்களுக்குள்ள பேச்சுவார்த்தைகளை வந்து அந்யோன்யமாக வச்சுக்கோங்க. செவ்வாய் இருந்து அப்படின்னா கண்டிப்பாக கணவன் மனைவிக்குள்ளே ஏதோ ஒரு வகையில் பிரச்சனைகளை உருவாக்கக்கூடிய அமைப்பை கொண்டு வரும். அநேகமாக இந்த செவ்வாய் இரண்டாம் இடத்துல இருந்து கும்பராசி நேயர்களுக்கு வந்து ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்க சனி டிரான்சிட் ஆகுது அப்படின்னா கண்டிப்பாக வண்டி வாகனங்களை வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக நீங்கள் போயிட்டு வரணும்.
ஜாக்கிரதை அஜாக்கிரதையாக இருக்கிறதுக்கு இந்த நிர்வாகம் பொறுப்பல்ல. அடுத்து வந்து ரெண்டாம் இடத்துல வந்து புதன் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக சொத்து பத்துகளில் வில்லங்கம் வரும். அந்த சொத்து பத்துகளில் இருக்கக்கூடிய வில்லங்கங்களை நாம் தெளிவான முறையில் இந்த நேரத்தில் வந்து எடுத்தாலுமே அது ரெக்டிஃபை ஆகாது. கவனமாக பார்த்துக்குங்க. நீங்கள் வாங்கக்கூடிய சொத்துக்கள்லையும் இந்த நேரத்தில் வந்து அந்த டாக்குமெண்டரி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த டாக்குமெண்டேஷன் வந்து தெளிவாக இருக்கா, வில்லங்கங்கள் வந்து கிட்டத்தட்ட 50 வருஷம் 60 வருஷத்துக்கு மேலே இப்போ வரக்கூடிய சட்ட திருத்தங்கள்லாம் வந்து பார்க்கும்போது அதர் ரிலீஜியனுடைய சொத்து நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா அது ஏதாவது வந்து சிக்கல் இருக்காங்கிறத பார்த்து நீங்கள் வாங்கிக்கிங்க. புதன் இருந்தால், குரு இருந்தால் நன்மை. அந்த ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடியவனே அந்த இடத்துல இருக்கான். குருவோடு சனி சேரக்கூடிய அமைப்பு அப்படின்றது வந்து பொருளாதாரத்தை அதிகமாக மிகைப்படுத்தி தரக்கூடியவன். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு 12 ராசிக்குடையவனாக இருக்கான். அந்த ராசிக்குடையவன் போயிட்டு ரெண்டாம் இடத்துல உட்காரும் பொழுது 12ஆம் இடத்துக்குடைய விரையாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டாம் இடத்துல உட்காந்து அந்த இடத்துல அந்த தனஸ்தானாதிபதியாக உட்காந்துருக்கும் போது அருமையான பொருளாதாரத்தை தருவான், நல்ல சுப செலவுகளை செய்ய செய்வான். அப்போ வந்து படிப்பு, திருமணம், வேலைக்கான அனைத்து முயற்சிகள், வேலை கிடைப்பதற்கான அனைத்து முயற்சிகளுமே கண்டிப்பாக இந்த நேரத்தில் கண்டிப்பாக கிடைக்கும். சுக்கிரன் இருந்தால் உங்களுடைய ராசிக்கு இந்த சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடிய 4 பத்துக்குடைய கிரகமாக வர்றார். அந்த 4 பத்துக்குடைய கிரகம் சுக்கிரன் அந்த இடத்துல உச்சமாகி இருக்கும்போது சனி டிரான்சிட் ஆகி போனாலும் அருமையான பலன்களை தருவான். இந்த நேரத்தில் அழகான மனைவி, அன்பான மனைவி, உங்களுடைய சொல் பேச்சு கேட்கக்கூடிய மனைவி அல்லது உங்களுக்கு சொல்லக்கூடிய மனைவி, இது மாதிரியான ஒரு அருமையான இல்லத்தோழி கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி உங்களுடைய தோழிகளின் காதல், தோழர்களின் காதல் இருந்தால் கண்டிப்பாக தோழன் தோழியினுடைய காதல், தோழர்கள்னு பன்மையில் எடுத்துக்க வேண்டாம், லவ் இருந்ததுன்னா சக்ஸஸ் ஆகும். இந்த நேரத்தில் ரெண்டாம் இடத்துல சனி வந்து லவ் சக்ஸஸ் ஆகுமான்னு கேட்காதீங்க. கண்டிப்பாக இருக்கக்கூடிய கிரகத்தை பொறுத்து உங்களுக்கு பலன்கள் மாறும். அப்போ ஏற்கனவே சனி இருக்குது சார், கொஞ்சம் வெயிட் பண்ணணும், எதையுமே வெயிட் பண்ணணும், எல்லாமே தாமதமாக நடக்கும், கொஞ்சம் கடுமையை தரக்கூடிய பலன்களாக இருக்கும். இந்த நேரத்தில் வந்து நீங்கள் தொழில் தொடங்குறதோ அல்லது தொழிலில் வந்து மூலதனம் போடுறதோ அதெல்லாம் வந்து கண்டிப்பாக தவிர்க்கப்பட வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கும். அதனால் வந்து அந்த இடத்துல சனி இருக்கக்கூடிய நேரத்தில் சனி டிரான்சிட் ஆச்சுன்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் அந்த தொழில் சம்பந்தமான விஷயங்களை வந்து நிறுத்திடுறது நல்லது. ராகு இருக்கார் சார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ராகு இருக்க பிறந்தவர்கள் வந்து பொதுவாக உடல் நலனில் கவனம், அக்கறை தேவை. அதே மாதிரி வந்து உங்களுடைய முதியோர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய தாத்தா பாட்டி இவங்களுக்கான உடல் நலத்திலும் அவங்களுடைய சொத்து பத்துக்களில் நீங்கள் வில்லங்கம் பண்ணாமல் இருந்தீங்கன்னா பரவாயில்ல, அவங்களே வந்து தெளிவான முறையில் நீங்கள் பார்த்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த ராகுனுடைய பிடியில் இருக்கக்கூடிய சனியினுடைய அமைப்பு கோச்சாரத்தில் கொஞ்சம் நன்மையை தரக்கூடிய அமைப்பாக இருக்கும். இருந்தாலும் ராகு சனி காம்பினேஷன் உங்களுக்கு வந்து கொஞ்சம் கடுமையை தரக்கூடிய ஒரு காம்பினேஷனாக தான் இருக்கும். அதேமாதிரி சனிக்கு எது கண்டிப்பாக வாய் பேசக்கூடாது, நிறைய நேரம் மெடிடேஷன் பண்ணணும். கிட்டத்தட்ட மெடிடேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய நேரம் வந்து ஒரு 1.5 மணி நேரம் மெடிடேஷன் பண்ணீங்க அப்படின்னா சனிக்கு எது இருந்ததுன்னா கண்டிப்பாக மெடிடேஷன் பண்ண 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 உங்களுக்கு இந்த இரண்டாம் இடத்து சனியினுடைய அமைப்பு கண்டிப்பாக உங்களுக்கு கெடுபலன்களை தருவதை தவிர்த்து நற்பலன்களை தருவார் என்று சொல்லி இந்த காணொலியை முடிச்சுக்கலாம். மீண்டும் நல்லதொரு பதிவோடு உங்களை சந்திக்க வருகிற நண்பர்களே, நன்றி, வணக்கம்.